ஹீட்டு தெரியல நான் இந்த வண்டியில்.
இந்த வண்டியில்.
ஜாண்டியரில் ஹீட்டு, இதில் ஹீட்டு கிடையாது.
ம் ம்
ஓட்டுறது கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்குது. மணிக்கு 5, 6 போகும்.
ம்
இது என் கணக்கு 3.5க்கு மேலே போகல. வைப்ரேஷன் தெரியல, ஹீட்டும் தெரியல. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வரைக்கும் ஓட்டிருக்கும்.
ம்
ஒன்றும் தெரிஞ்சிக்கல அந்தளவுக்கு. சென்சிங் கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு உழவு போயிட்டுருக்கு.
ம்
சென்சார் கரெக்டாக வச்சு ஓட்டாமல் இருந்தாங்கன்னா வண்டி எல்லா வண்டியும் திணறும் தான்.
ம்
சென்சார் கரெக்டாக நம்ம லெவலுக்கு வச்சு விட்டோம்னா எவ்வளோ கலப்பை உள்ளார போனாலும் அதுவாக தூக்கி வச்சு போயிட்டே இருக்கும். தாராளமாக எடுக்கலாம். 10 ஏக்கர் 20 ஏக்கர் இருக்கிறவங்க கூட எடுத்துக்கலாம். இல்லை வாடகை ஓட்டுறவங்களும் எடுத்துக்கலாம்.
ம்.
நம்ம ஹெச்பி கம்மியாக இருந்தால் தான் அவங்க ஓன் யூஸுக்கு இப்போ வச்சு யூஸ் பண்ண போகிறாங்க. நம்ம 50 ஹெச்பிகிட்ட எடுத்துருக்கோம், 45 ஹெச்பி இது ஃப்ரீயாக ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் வச்சு எடுத்து ஓட்டலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
தசரதன் என் பேர், கொணக்கலாவாடி, விழுப்புரம் மாவட்டம். இது கள்ளக்குறிச்சி மாவட்டமாக வந்திருக்கு, இப்போ மாற்றிட்டாங்க.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் Euro 45+ பார்த்தீங்கன்னா டிராக்டர் 4 வீல் டிரைவ் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்கண்ணா?
இது நம்ம திருக்கோவிலூரில் தான் எடுத்தது. Anegan Motors.
ஓகே. என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
உழவு மெயினாக உழவு ஓடுது. டிப்பரு நம்ம ஓட்டிகிட்ருக்கோம்.
ஓகே, இந்த டிப்புங்களா?
அந்த டிப்பரு
ஓகேண்ணா. இப்போ ஓய்வுக்கெல்லாம் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா இது 4 வீல் டிரைவ்னா உங்களுக்கான மைலேஜ் எந்த அளவுக்குண்ணா தருது?
நார்மலாக தான் போயிட்டுருக்கு. நம்ம மூவிங்கு நார்மலோட மூவிங்லேயும் சேமாக தான் டீசல் போயிட்டுருக்கு. ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் தெரியல, நல்லா இருக்குது.
ம். இதிலே பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கண்ணா. இப்போ ரோட் ரன்னிங்லாம் போகும்போது 4 வீல் டிரைவ் போகிறீங்களா இல்லை நார்மல் தான்?
இல்லை, நார்மல் தான் ஓட்டிகிட்டு நார்மல்.
இப்போ சேடிக்கு ஓட்டும்போது?
அதில் இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஓவராக சேறு அதிகமாக இருந்ததுன்னா ஸ்லிப்பாக வர மாதிரி இருந்தால் மூவிங் போட்டுக்குவோம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு தான் ஓட்டுவோம்.
ஓகேண்ணா. ஏன்னா வண்டி ஏன்னா அடங்குதுங்களாண்ணா?
இல்லை, அந்த ப்ராப்ளம்லாம் இது வரைக்கும் வரல.
ம் ம்.
42 பிளேடு தான் போட்டு ஓட்டிகிட்ருக்கு. இன்னும் அந்தளவுக்குலாம் அடங்கலை.
இப்போ அதிகபட்சமாக எவ்வளோ சேத்துல இந்த வண்டி ஓட்டிருக்கீங்க நீங்கள்?
ஃப்ரண்ட் வீல் மட்டும் போயிருக்கு, இந்த அளவுக்குலாம் போயிருக்கு வண்டி.
ம்
ஆனால் இன்னும் மாட்டலை, எங்கேயும் மாட்டலை, நல்லா தான் போகுது.
ம். இல்லை இப்போ உங்கள் ஊரில் சொல்லுவாங்களா, இப்போ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் மட்டும் தான் ஓட்டும். இப்போ அதை மாதிரி இடத்துல அந்த இடத்துல இந்த வண்டி ஓட்டிருக்கீங்களா? ஓட்டும் போது கொல்லிக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க?
எல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா உழவு போகுது, வண்டி போகுதுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
எடுத்ததுலேருந்து இது வரைக்கும் மாட்டலை, சேத்துல நல்லா தான் போயிட்டுருக்கு.
ம்.
கொஞ்சம் தொல்லை இல்லை, நம்ம நார்மலோட மூவிங் எடுத்ததால கொஞ்சம் தொல்லை இல்லாமல் இருக்குது ஓட்டுறதுக்கு.
சரி ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் இந்த டிராக்டர் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது காரணம்னா எப்படி வந்து எடுத்தீங்க, யார் சொல்லி எடுத்தீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் Powertrac தான் வச்சுருந்தோம், நார்மல் வண்டி வச்சுருந்தது.
ம்.
அதில் டீசல் மைலேஜ் செக் பண்ணதால் அதுலேருந்து என் மச்சானுக்கு இந்த வண்டினா ரொம்ப பிடிக்குது பவர் ட்ராக்னா.
ஓகே.
அதனால் அதே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ரெண்டாவது மூணாவதாக தான் Powertrac எடுத்துருக்கு.
ம். ஓகேண்ணா. இப்போ எப்படிண்ணா உங்களுக்கு வண்டி ஆனால் இப்போ ஷோரூமில் சொன்ன மாதிரி இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது, நல்லாவே இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ சர்வீஸ்லாம் வந்து பண்ணியிருப்பாங்கண்ணா, வீட்டில் வந்து பண்ணாங்களா இல்லை ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொன்னாங்களா?
இல்லை, வீட்டுக்கே வந்து பண்ணிட்டு போனாங்க.
எப்படிண்ணா சர்வீஸ் பண்ண விதம் எப்படி இருக்கு, நல்லா பண்ணாங்களா?
நல்லா தான் பண்ணாங்க.
ஓகே. இப்போ
எந்த குறையாக இருந்தாலும் சொல்ல சொன்னாங்க, சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி பெனிஃபிட்டாக செஞ்சு கொடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஓகேண்ணா. இப்போ சர்வீஸ்லாம் இப்போ நீங்கள் மற்ற டிராக்டர் நிறைய டிராக்டர் பண்ணியிருப்பீங்க, இந்த டிராக்டருக்கு பண்ணும்போது சர்வீஸ் காஸ்ட் அதிகமாகுதுங்களா கம்மியாக இருக்குங்களா?
இல்லை, லோ பட்ஜெட்டு தான் வருது. மற்ற வண்டியை விட ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் கம்மியாக தான் இருந்தது.
கம்மியாக தான் இருக்குங்க. டிராக்டர் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இதில் லேபர் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ஃப்ரீன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்கண்ணா. உங்களுக்கு எப்படிண்ணா லேபர் எதனா வாங்கினாங்களா?
இல்லை, லேபர்லாம் எதுவும் வாங்கல, எதுவும் வாங்கல.
லேபர்லாம் வாங்கலை. ஓகேண்ணா. இப்போ லேபர் ஃப்ரீன்றது உங்களுக்கு எப்படிண்ணா உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, மற்ற இடத்துக்கு போயிட்டோம்னா நம்ம அவுட்டரில் சர்வீஸுக்கு போனோம்னா கண்டிப்பாக ஒரு 1000 700 அப்படின்னு வாங்குவாங்க.
ம்.
இதில் அந்த லேபர் இல்லாதால நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்கண்ணா. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது? ரிவர்ஸ் எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது, ஃபார்வர்டில் எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது?
ஃபார்வேர்டில் எப்படி போகுதுங்களோ அதே ஸ்பீடு ரிவர்ஸில் போகுது, ப்ராப்ளம் இல்லை.
ம்.
நம்ம கீர் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண ஸ்பீடு நல்லா மூவிங் நல்லா இருக்குது,
அது இல்லாமல் ஷட்டில் ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஃப்ரீயாக இருக்குண்ணே. மற்றபடி விட இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ம்.
சடனாக கையில் யூஸ் பண்ணி பேக் ஃபார்வேர்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஓகே. அது எப்படி நான் எந்த கீரில் வேணால் ஃப்ரண்ட் பேக் போகலாங்களா?
போகலாம், போகுது, வண்டியும் போகுது.
ஓகே ஓகே. அது மாதிரி கியர் பாக்ஸ் சவுண்டு எதனா வருதுங்களா உங்களுக்கு?
இல்லை, சவுண்டு இன்னும் இது வரைக்கும் வரலை.
ம்
வராதுன்னு சொல்லியிருக்காரு. 5 வருஷம் வாரண்டின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நாங்கள் எல்லா கிளியர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேண்ணா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இப்போ இந்த மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கு கிளட்ச்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பெடல் இருக்கும். இதில் சஸ்பெண்ட் பெடல் கொடுத்துருக்காங்க. அது மேலேருந்து அது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படின்னா ஸ்மூத்தாக இருக்குங்களா இல்லை கஷ்டமாக இருக்குங்களா?
ஸ்மூத்தாக இருக்குண்ணா, எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது.
ம்.
நல்லா அந்த அளவுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன டிராக்டர் நீங்கள் ஓட்டியிருக்கீங்கண்ணா?
நான் மகேந்திரா வச்சுருந்தேன், திரும்பி ஜாண்டியர் வாங்கினேன், இன்னும் இப்போ திரும்பியும் ஜாண்டியர் தான் வச்சுருக்கேன்.
ம்.
அது என்னுடைய ஃபேவரெட்டு. அப்போ ஆரம்பத்துலேருந்தே பிடிச்சி போச்சு. என் மச்சானுக்கு இந்த வண்டி பிடிச்சி போச்சு. நானும் தான் ஓட்டுவேன், என் மச்சானும் தான் ஓட்டுவோம். 2 பேருமே இந்த வண்டியை மாற்றி மாற்றி ஓட்டிக்குவோம்.
ஓகே. இப்போ நான் ஜாண்டி இப்போ 4 வீல் டிரைவா 2 வீல் டிரைவேண்ணா?
4 wheel drive.
அதுவும் 4 வீல் டிரைவ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு 4 வீல் டிரைவே ஓட்டிருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு எப்படி வித்தியாசங்கள் எப்படி இருக்குது? எந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுது
ஹீட்டு தெரியல நான் இந்த வண்டியில்.
இந்த வண்டியில்?
ஜாண்டியரில் ஹீட்டு, இதில் ஹீட்டு கிடையாது.
ம் ம்.
ஓட்டுறது கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்குது.
இப்போ அந்த வண்டிக்கு எவ்வளோ நேரத்தில் ஓட்டினா அதுக்குள்ளே கொஞ்சம் டக்குன்னு ஹீட் ஆகும்னா, எவ்வளோ நேரத்தில் ஓட்டினா தொடர்ந்து ஓட்டினா ஹீட் ஆகும்னா?
ஒரு 3 ஏக்கர் 2 ஏக்கர் ஓட்டினாலே ஹீட் ஆகிடுது.
ம்.
இது அந்த அளவுக்கு ஆகலை.
மற்றபடி மைலேஜ் எதனா டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும்?
கண்டிப்பாக நான் அது மணிக்கு 5, 6 போகும்.
ம்
இது என் கணக்கு 3.5க்கு மேலே போகல.
ம். இப்போ இது ஏன்னா இது நான் சொல்லி கொடுத்து சொல்கிற மாதிரி சொல்லுவாங்கண்ணா, உங்களுக்கு நீங்களே தான் சொல்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் வண்டி எடுக்கிறப்பயே பேசிட்டு தான் வந்தேன்.
ம்.
இதே மாதிரி டீசல் மைலேஜ் மெயினு, ஹீட்டு தெரியல, கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்குது வண்டி. அதனால தான் அந்த வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு போனது எடுத்தது.
ஸ்டேரிங் பார்க்கும்போது நான் பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? மூலம் உங்களுக்கு திரும்புறதுக்கு எப்படி இருக்குது அந்த டிராக்டரு?
ஃபுல் கட்டிங் ஆகுதுண்ணா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்
ஃபுல் கட்டிங் சின்ன இடத்துல ஒரு 2 சென்ட் 3 சென்ட் இடத்துல நல்லா ஃப்ரீயாக திரும்புது.
ம்.
மற்ற ஒரு சில வண்டியெல்லாம் கொஞ்சம் திரும்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது அப்படிலாம் இல்லை. ஸோ ஃபுல் கட் அடித்தா அது மட்டும் திரும்பி வருது.
ஓகே. அது மாதிரி பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு எப்படி ஃப்ரீயாக இருக்குங்களா இல்லை ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குங்களா?
எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, ஃப்ரீயாக இருக்குது. காலை வச்சு நீட்டி விட்டு கூட உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்கலாம்.
ம். இப்போ ரோடு ரன்னிங்கில் அதிகபட்சமாக ஸ்பீடு எவ்வளோ போகுது?
ஒரு 35 40 வரைக்கும் போகும்.
இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, டிப்பருக்கு என்னென்ன வேலைகளை பயன்படுத்திருக்கீங்க?
மண் ஓட்டுறது, கல் ஓட்டுறது, அதை விட்டால் எருவு, அப்புறம் மற்ற எதுனா சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம். ஓகே. இப்போ அதிகபட்சமாக ஒரு 3 டன் வரைக்கும் ஏற்றுவீங்களா?
10 டன்னுக்கிட்டே வரணும், 10 டன்னுக்கிட்டே வரும்.
10 டன் வரைக்கும் ஏற்றுறீங்க. ஓகே. நான் 10 டன்லாம் ஏற்றும் போது இப்போ இந்த மோடுலாம் இப்போ ஏறும்போது ஃப்ரண்ட் எதனா தூக்குதுங்களா?
தூக்கலாம் எதுவும் டிஃப்ரெண்ட் தெரியல.
ம்.
அதே மாதிரி அதிக மோடும் இங்கே இல்லை, கொஞ்சம் ஃப்ளாட்டான இடம்ன்றதால மோடெல்லாம் இல்லை. வண்டி இது வரைக்கும் தூக்கலை.
ஓகே. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நம்பர் 1 சென்சிங்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிடிசி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் இந்த ரொட்டவேட்டரோ கலப்பை ஓட்டும் போது அது எதனா நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்களா அந்த சென்சார் யூஸ் பண்ணுறது?
பேக் சைஸு சென்சாரு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ம்.
கரெக்டான அளவு வச்சுக்காக அதுவாக தூக்கி வச்சு போயிட்டுருக்கு வண்டி.
ஓகேங்கண்ணா.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இப்போ பம்பரும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 230 கேஜிக்கு பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்காங்க.
ஃபுல் வெயிட்டு கொடுத்துருக்காங்க, ஃபுல் வெயிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால தான் மெயினாக வண்டி தூக்கலை.
ம். ஸோ ஓகே, நான் அதான் மாதிரி இப்போ இந்த வண்டி ரொம்ப நேரம் தொடர்ந்து ஓட்டிருப்பீங்களா? உங்களுக்கு இந்த வண்டியில் ஹீட்டு தெரியுங்களா? வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
வைப்ரேஷனும் தெரியல, ஹீட்டும் தெரியல. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வரைக்கும் ஓட்டிருக்கும்.
ம்.
ஒன்றும் தெரிஞ்சிக்கல, அந்தளவுக்கு ஹீட்டு தெரியல.
ஓகேண்ணா. இப்போ இந்த வண்டி நீங்கள் புதுசாக இந்த வண்டி எடுத்து வந்துருக்கீங்கண்ணா, அந்த ஊரில் ஆனால் நிறைய இதுக்கு முன்னாடி இருக்குல்ல Powertrac?
இல்லை, இந்த ஊரில் இந்த வண்டி இவரே தான் 2 3 வண்டி.
அண்ணா இப்போ இந்த மூலையில் ஒரு வண்டி இருக்கீங்களே.
அந்த ஒரு வண்டி இருக்குது. அது இது அப்போது கௌதமி செஞ்சிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அது
ஆ ஓகே ஓகே. இப்போ இந்த வண்டி எடுத்துகிட்டு போய் எடுத்து வந்த உடனே இப்போ மற்ற டிராக்டர்காரங்க ஓட்டி பார்க்கும்போது என்ன சொன்னாங்க?
எல்லாருக்கும் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம். ஸோ ஓகே, இப்போ இந்த ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர்ண்ணா இருக்குது? எத்தனை டிராக்டர் இருக்குது?
8 டிராக்டர் இருக்குங்க.
8 டிராக்டர் இருக்குது. என்ன பிராண்ட் அதிகமாக இருக்குண்ணா?
ஜாண்டியர் 2 இருக்குது, Powertrac 2 இருக்குது, ஈச்சர் ஒன்று இருக்குது, MF ஒன்று இருக்குது.
ம். ஓகேண்ணா. மற்றபடி இந்த மகேந்திரா, சூராஜ் அதை மாதிரிலாம் அந்த ஊரில் அதிகமாக இல்லை.
அதெல்லாம் இங்கே இல்லைங்க.
ஸோ ஓகேண்ணா. இப்போ கலப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்களா? 9 கலப்பு யூஸ் பண்ணுறீங்களா, 5 கலப்பு யூஸ் பண்ணுறீங்களா?
5 கலப்பையும் இருக்குது, 9 கலப்பையும் இருக்குது, ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. அதெல்லாம் ரொம்ப ஆயம் விட்டு ஓட்டும்போது எப்படி இருக்குது வண்டி எதனா?
சென்சிங் கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு உழவு போயிட்டுருக்கு.
ம்.
சென்சார் கரெக்டாக வச்சு ஓட்டாமல் இருந்தாங்கன்னா வண்டி எல்லா வண்டியும் திணறும் தான்.
ம்.
சென்சார் கரெக்டாக நம்ம லெவலுக்கு வச்சு விட்டோம்னா எவ்வளோ கலப்பை உள்ளார போனாலும் அதுவாக தூக்கி வச்சு போயிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ ஆனால் உங்கள் ஊரில் மண் வந்து எதை மாதிரி மண்ணுண்ணா? களிமண்ணா இல்லை இந்த செம்மண்ணுங்களா?
களிமண் தான்
களிமண் தான். இப்போ அவ்வளோ இடத்துக்குலாம் இந்த வண்டிக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டினா மைலேஜ் கரெக்டாக வரும்னு நினைக்கிறீங்கண்ணா?
12, 13க்கு மேலே வைக்கிறது இல்லை.
12, 13. இப்போ ரோட்டில் நீங்கள் டிப்பருக்கெலாம் யூஸ் பண்ணும்போது?
அது நார்மலாக நம்ம மூவிங்க்கு ஏற்ற மாதிரி ரேஸ் வச்சுக்க வேண்டியது தான்.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து கொடுத்துருப்பாங்க, சேல்ஸ்மேன்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ சேல்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா டிராக்டர் கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஒழுங்காக பேசுகிறாங்களா, வந்து பார்க்குறாங்களா?
வந்து பார்த்தாங்க வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லி விசாரிச்சுட்டு தான் போனாங்க.
ம்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள், வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ எப்படின்னா அந்த டிராக்டர் நீங்கள் ஆஃபரில் எடுத்தீங்களா இல்லை ஆஃபர் இல்லாமல் எடுத்தீங்களாண்ணா?
இல்லை ஆஃபர் இல்லாமல் சொல்லுங்கள்.
ஆஃபர் தான். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா எத்தனை ஏக்கர் வச்சுருங்க எடுக்கலாம்? யார் யார் எடுக்கலாம்? வாடகை ஓட்டுறவங்க எடுக்கலாமா இல்லை சொந்த ஓட்டுறவங்க எடுக்கலாமா? யார் யார் எடுக்கலாம்?
தாராளமாக எடுக்கலாம். 10 ஏக்கர் 20 ஏக்கர் இருக்கிறவங்களும் கூட எடுத்துக்கலாம், இல்லை வாடகை ஓட்டுறவங்களும் எடுத்துக்கலாம்.
ம்.
நம்ம ஹெச்பி கம்மியாக இருந்தால் தான் உங்கள் ஓன் யூஸுக்கு இப்போ வச்சு யூஸ் பண்ண போகிறாங்க. நம்ம 50 ஹெச்பிட்டு எடுத்துருக்கோம், 45 ஹெச்பி இது ஃப்ரீயாக ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் வச்சு எடுத்து ஓட்டலாம்.
ஓகேண்ணா. ஓகே. இன்னும் வேறு எதனா இதில் இன்னும் மாற்றி கொடுத்தா நல்லா இருக்குன்னா என்னென்ன சொல்லுவீங்க? வேறு எதனா?
அந்த அளவுக்குலாம் எதுவும் இல்லைண்ணா, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது. அந்த வண்டிக்கு தேவையான பொருள் அது அது கரெக்டாக இருக்குது.
வேலை கரெக்டாக தான் இருக்குது.
அதனால் ஒன்றும் தேவையில்லாது.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவலை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிங்கண்ணா.